மகாபலி சக்கரவர்த்தி வாமன அவதார கதையும் ஓணம் பண்டிகையின் முக்கியத்துவமும் திருவோணம் என்பது ஓணம் பண்டிகையின் முக்கிய நாளாகும் இது மகாபலி சக்கரவர்த்தியின் தியாகத்தை நினைவு கூறும் ஒரு பண்டிகையாகும் மகாபலி சக்கரவர்த்தி தனது ராஜ்யத்தை நிர்வகிக்க வேண்டும் மீண்டும் மீண்டும் வருகை தருவதால் மலையாள மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் மகாபலியை வரவேற்பதோடு தங்கள் வீடுகளுக்கு வருவது போன்ற மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் கொண்டாடுகிறார்கள் இந்த நாளில் மக்கள் தங்கள் வீடுகளில் பூக்கோலங்களிட்டு மகாபலி வந்து செல்வார் என்று தங்கள் குடும்பங்கள் வளமுடன் வாழ்கிறதா என பார்ப்பார் என்றும் நம்புகிறார்கள் மகாபலி சக்கரவர்த்தி என்ற அரசன் மக்களுக்கு நல்லது செய்து வந்தான் ஆனால் அவரை ஏன் அழிக்க பகவான் விஷ்ணு வாமன் அவதாரம் எடுத்தார் தெரியுமா வாருங்கள் கதையை பார்ப்போம் அசுரர்களே மக்கள் மிகவும் நேசிக்கக்கூடிய வளமாக திறமையாக ஆட்சி செய்து வந்த மகாபலி சக்கரவர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் மக்களை வந்து பார்த்து வளமோடு செழிப்போடு வாழ்கிறார்களா என பார்த்து செல்வதாக கொண்டாடப்படும் வரும் நிகழ்வுதான் ஓணம் பண்டிகை மலையாள சிங்கம் மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து திருவோணம் நட்சத்திரம் வரை பத்து நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படும் பண்டிகை தான் ஓணம் பண்டிகை கடைசி நாளான திருவோணம் போது மகாபலி மக்களை காண வருவதாக கருதப்படுகிறது மகாபலி சக்கரவர்த்தி முற்பிறவியில் எலியாக இருந்தார் அப்போது சிவன் கோயிலில் திரிந்து கொண்டிருந்த பொழுது அங்கு சிவபெருமானுக்கு அருகில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த ஒரு விளக்கு அணையும் நிலையில் இருந்தது அந்த விளக்கின் திரியின் மீது எலியின் வால் தற்செயலாக பட்டு தூண்டப்பட்டு மீண்டும் சுடர்விட்டு பிரகாசமாக எரிந்தது தன்னையும் அறியாமல் நற்காரியம் செய்ததால் அந்த எலிக்கு அடுத்த பிறவியில் சிறந்த மன்னராக மகாபலி சக்கரவர்த்தியாக படைத்தார் பகவான் புராண கதைகளில் கூற்றுப்படி கேரளாவை மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டு வந்ததாகவும் அவர் மக்களை மிகவும் அரவணைப்புடன் கவனித்து கொண்டதாகவும் அவரின் ஆட்சியின் கீழ் நாடு செழிப்பாகவும் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர் என்றும் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் மகாபலி சக்கரவர்த்தி செய்த நல்காரியங்கள் அவனே அறியாத அளவிற்கு மிகுந்த உயர்ந்த இடத்திற்கு சென்று கொண்டிருந்தார் என்றும் கூறப்படுகிறது இந்நிலையில் நாட்டு மக்களின் நலனுக்காக ஒரு மாபெரும் வேள்வி ஒன்றை நடத்தவும் வேள்வியின் இறுதியில் நாட்டு மக்களுக்கு தான தர்மம் வழங்க முடிவு செய்தார் மகாபலி சக்கரவர்த்தி அசுரகுரு சுக்கராச்சாரியார் இந்த வேள்வியை செய்ய முடிவு செய்தார் இதை அறிந்த தேவர்கள் மகாபலி சக்கரவர்த்தியுடன் போரிட்டனர் இதில் மகாபலி வென்றார் இதனால் அச்சமடைந்த தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர் தேவர்களை காப்பது தனது கடமை என கருதிய மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தார் மண்ணுலகில் விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமாக காசியப முனிவர் திதி சம்பதிக்கு தம்பதிக்கு மகனாக அவதரித்தார் மகாபலி சக்கரவர்த்தி தன் வேள்வி நிறைவு செய்யும் விதமாக மக்களுக்கு தான தர்மங்கள் செய்ய தொடங்கினார் இதில் தான தர்மங்கள் செய்து முடிக்கும்போது வாமனன் அங்கு வந்தார் வாமனனை பார்த்ததும் மகாபலி தாமதமாக வந்துவிட்டீர்களே இப்போது நான் தானம் கொடுப்பதற்கு என்ன இருக்கிறது தானம் கொடுப்பதை நிறைவு செய்தேன் என்றார் அதற்கு வாமணனோ நானோ அடி உயரம் கொண்ட சிறுவன் நான் பெரிதாக எதையும் கேட்க மாட்டேன் என் உயரத்தைப் போலவே அடி நிலம் மட்டும் கொடுத்தால் போதும் என்றார் அப்போது அசுரகுரு சுக்கராச்சாரியார் இவர் விஷ்ணுவின் அவதாரமாக தோன்றுகிறது அவருக்கு தானம் அளிப்பதற்கு முன் சற்று யோசியுங்கள் என்றார் ஆனால் மகாபலி சக்கரவர்த்தியோ மகாவிஷ்ணுவே என்னிடம் தானம் பெற வந்துள்ளார் என்றால் எந்த அளவிற்கு நான் சிறந்தவன் நான் தானம் கொடுத்தே தீர்வேன் என்றார் தானம் கொடுக்க கமண்டத் கமண்டலத்திலிருந்து நீரை வார்க்க மகாபலி சக்கரவர்த்தி முயன்றபோது நீர் வராத மாதிரி வண்டு அவதாரம் எடுத்து சுக்கராச்சாரியார் கமண்டலத்தை அழைத்துக்கொண்டார் கொண்டார் அப்போது வாமனன் அங்கிருந்து ஒரு குச்சியை எடுத்து கமண்டல நீர் வரும் குழாயை குத்தினார் இதனால் சுக்கராச்சாரியாரின் ஒரு கண் பறிபோனது அதன் பின் ஒரு அடியால் மண்ணுலகையும் மற்றொரு அடியால் விண்ணுலகையும் அளந்தார் வாமனன் மூன்றாவது அடியை எங்கு வைப்பது என கேட்க மகாபலி தன் தலை மீது வைக்குமாறு சொன்னார் மகாபலியின் தலையில் வாமனன் கால் வைத்ததும் மகாபலி பாதாளலோகம் சென்றார் அசுரராக இருந்தாலும் மக்களுக்கு நல்லவற்றை செய்த மகாபலிக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் விஷ்ணு அதற்கு மகாபலி சக்கரவர்த்தி என் மக்களை நான் ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பார்த்து அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என பார்த்து செல்ல விரும்புகின்றேன் என கூறினார் அதற்கு அப்படியே அகட்டும் நீ உன் மக்களை வந்து பார்ப்பதை மக்கள் பண்டிகையாகவும் கொண்டாடுவார்கள் என மகாவிஷ்ணு வரமளித்தார் திருவோணம் என்பது ஓணம் பண்டிகையின் முக்கிய நாளாகும் இது மகாபலி சக்கரவர்த்தியின் தியாகத்தை நினைவு கூறும் ஒரு பண்டிகையாகவும் மகாபலி தனது ராஜ்யத்தை நிர்வகிக்க மீண்டும் மீண்டும் வருகை தருவதால் மலையாள மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் மகாபலியை வரவேற்பதோடு தங்கள் வீடுகளுக்கு வருவது போன்ற மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் கொண்டாடுகிறார்கள் இந்த நாளில் மக்கள் தங்கள் வீடுகளில் பூக்கோளங்களிட்டு மகாபலி வந்து செல்வார் என்று தங்கள் குடும்பங்கள் வளமுடன் வாழ்கிறதா என பார்ப்பார் என்றும் நம்புகிறார்கள் நாமும் பூக்கோலமிட்டு இந்த மகாபலி வருவதை எதிர்பார்ப்போம் அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்து